I'm Selvamathi. Sir already youth நடுவில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது சாருக்கு. சாரோட குட் சோல், அவங்களோட ந- நல்ல ஹார்ட்டை வந்து நான் வந்து அப்ரிஷியேட் பண்ணுறேன். அண்ட் சார் வந்து மேபி சிஎம் ஆனால் நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூத் மத்தியில் இன்னும் நிறைய வரவேற்பு இருக்கும் சாருக்கு.
சீமான் வெல்லணும்னு நினைக்கிறீங்களா?
எஸ், அவங்க வந்தாங்கன்னா மேபி யூத்துக்கு வந்து இன்னும் நல்ல ஒரு குட் சோல், அவங்க வந்து அதோட அதோட பின்னணி வந்து இவங்க எல்லாத்துக்கும் தெரியும். அதனால நல்லா நல்லாயிருக்கும்.
வரணும்னு நினைக்கிறீங்க?
Yes, I congratulate him. Thank you.
யாருண்ணா கொடுத்தா?
அண்ணன் சீமான் வருங்கால முதலமைச்சர்.
சந்தோஷமான.
சந்தோஷம், ஊர் மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் வந்ததுலேயும் சந்தோஷம், பொருள் கொடுத்ததுலேயும் சந்தோஷம்.
ஆனா திமுக அதிமுகலாம் எத்தனாயிரம் கோடியை கொள்ள வச்சிருக்காங்க. அவங்களோட நேரடியாக வரத்தில்ல. சீமான் அண்ணன் தோற்கடிக்கப்பட்டாலும் வந்து பண்றாருல, எப்படி நினைக்கிறீங்க?
அவர் மக்களுக்கான தலைவன், அதனால நேரடியாக வந்து மக்களை சந்திக்கிறார்.
மக்களுக்கான தலைவர் சீமான் வென்று வரணும்னு நினைக்கிறீங்களா?
மக்களுக்கான தலைவன், எல்லாருமே அதான் நினைக்கிறாங்க.
காரணம் என்ன? எதனால சீமான் வெல்லணும்னு நினைக்கிறீங்க?
அவர் மக்களுக்கான தலைவன் சொல்லியாச்சுல, அதான் ஒரே காரணம். அதான் அவர் மக்களுக்கான தலைவன், கண்டிப்பாக வென்று வருவார்.
சீமான் அண்ணன் வந்திருக்காங்கண்ணே.
சீமான் சந்தோஷமா இருக்கு.
ஆமாம், நமக்கு வந்திருக்காங்க. நல்லா மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்குது. ஊரை சுற்றி எல்லாமே தண்ணி தான். இது வரைக்கும் நமக்கு எத்தனை பேர் பார்த்ததில்ல, இது வரைக்கும் யாரும் வரல. அண்ணன் வந்து இப்போ எல்லாத்துக்கும் நல்ல பொருள் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு வந்து இது பண்ணால் இது அண்ணன் சொல்ல தேவையில்ல, ஓட்டு வந்து அண்ணன் சொல்ல தேவையில்ல. இது அண்ணனோட பெருந்தன்மை. இது நாங்கள் இதுமாதிரி எங்கள் பெருந்தன்மை. நாங்கள் அண்ணன் இன்னும் மேலும் மேலும் நல்ல சந்தோஷத்துக்கு நாங்கள் இன்னும் மேலுப்படி அண்ணனை இன்னும் மேலே வந்து எங்கள் சந்தோஷத்துக்கு நல்ல வருஷத்துக்கு இன்னும் அண்ணனை வச்சு நல்லா சந்தோஷமாக பார்ப்போம்.
ஆனா ஆட்சியில இருக்கிறவங்களே வந்து பார்க்கல. ஆனா ஆட்சியில தோற்கடிக்கப்பட்டாலும் சீமான் வந்து செய்யறாருல, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதுதானே இப்போ எங்களுக்கு ஒரு இதுன்னு நம்ம ஆட்சியில் இருக்கிறவங்க வந்து இந்த முயற்சிக்கு யாருமே பண்ணலை. இப்போ நீங்கள் வந்து நம்ம வீட்டு பக்கம் வந்து பாருங்கள், பின்னாடி வீட்டுக்குள்ளே எல்லாம் எல்லாமே தண்ணி தான். அந்த இருக்க தண்ணியில் வந்து நமக்கு யாருமே சின்ன பிள்ளை நாங்கள் சின்ன பிள்ளை எல்லாமே இருக்குது. அதில் தண்ணி இருந்து அதில் தண்ணி போகிற உள்ள வீட்டுக்குள்ளே வரைக்கும் தண்ணி. இது வரைக்கும் யாரும் வந்து என்னும் பார்க்கல. அன்றைக்கி வந்து ஒரு நம்ம ஊரில் வீடு விருந்துக்கு வந்து பார்த்தாங்க. மற்றபடி இன்னொரு கிலோ ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபா வச்சுருக்காங்க. ரேஷன் கார்டு இல்லாதவங்களும் இருக்காங்க. ஒரு குடும்பம் எடுக்க முடியாமல் இருக்கிறாங்களாண்ணே. அப்போ எல்லாரும் தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க மட்டும் பாதிக்கப்படல. அப்போ ரேஷன் கார்டு இருக்கிறவங்க மட்டும் தான் ஓட்டு போடுறாங்களா? மற்றவங்களுக்கு ஓட்டு கிடையாதா? எல்லாரும் தான் ஓட்டு போடுறாங்க. அப்போ அந்த இதே மக்கள் ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறாங்க? இப்போ நம்ம சீமான் அண்ணன் வந்து இப்போ அவங்க வந்து இருக்கிறது தான். நம்ம நம்ம அண்ணன் வெற்றி போட்டு நம்ம ஆட்சியில் உட்காரல. அந்த உட்கார்ந்தாச்சுன்னா நமக்கு அந்த இதுக்கு வந்து இன்னும் இப்போவுமே அந்த அண்ணன் செய்யக்குள்ள நமக்கு நல்லது தான் செய்வாங்க. நம்ம வீட்டில் என்ன ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்தால் இப்போ காமிக்கலாம். இன்னும் தண்ணி நமக்கு இங்கே பாருங்கள், நம்ம காலில் அடிபட்டு ரெண்டு வருஷம் ஆகுது. நம்ம நடந்து வந்து வந்து இப்போ அண்ணனை பார்க்க தான் வந்து நிற்கு. அதனால எங்களுக்கு அண்ணன் இப்போ வந்து ரொம்ப சந்தோஷத்தை வந்து சந்தோஷமாக தான் பார்த்துருக்கோம். வேறு எந்த கட்சிக்காகனு இல்லை.
அங்க கிடந்து அலையிறது எங்களுக்கு தான் தெரியும். இப்போ இந்த ஆ- இப்போ எல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. எங்களுக்குலாம் ரேஷன் கார்டு கிடையாது சார். அங்க எங்கம்மா நாங்க அலையிறோம். ஒரு உறுதி அளிப்பா அவர் எங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாருன்னு நம்புதோம்.
உறுதியா உறுதியா வாக்களிப்பீங்களா?
கண்டிப்பா நாங்க நம்புறோம்.
நன்றிங்க.
அதனால ஊர் மக்களுக்கு நல்லா.
சரி தம்பி, தம்பி யார்கிட்ட வாங்கினீங்க தம்பி?
சீமான் அண்ணன்ட்ட.
சந்தோஷமா?
ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நேரடியாக வந்து உங்களை பார்த்து கொடுத்துருக்காருல, என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப நம்ம நல்லதாக இருக்குது. எங்கள் ஊருக்கு முதல் முறையாக இந்த அண்ணன் வந்து கொடுக்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.